2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றே தீரும். என்னம்மா இப்படி சொல்றீங்க? அது எப்படின்னா, புதிதாக வந்தவர்கள், பழசா இருக்கவங்க, இவங்க எல்லாருக்கும் எதுக்கு போட்டினா, யார் எதிர்கட்சியா இருப்பதுதான் போட்டியே தவிர ஆளுங்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கும். எப்படி சொல்றோம், துணிச்சலா சொல்றோம்னா, இது ஆருடமோ ஜோசியமோ கிடையாது. நான் பெரியாரியவாதி. எதை வைத்து சொல்லுகிறோம்னா, இந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செய்த திட்டங்கள், தமிழ்நாட்டு மக்களுக்காக கொண்டு வந்த அனைத்து மக்கள் நல திட்டங்களும் எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களும் சேர்ந்து இதனால் பலன் பெற்றிருக்கிறார்கள். பலன் பெற்ற அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பக்கம்தான் நிற்பார்கள். நீயே மின்கம்பத்துல ஏறுறப்பா இறங்குப்பான்னு சொன்னா கோபம் வருது. ஒரு தமிழ்நாட்டின் முதல்வர் நீ யாரா இருந்தாலும் நான் தரம் தாழ்ந்து பேசுவேன்னு சொல்லக்கூடிய புதிய பழைய நடிகர்களுக்கு மத்தியில் கொடிக்கம்பங்கள் அறுத்து வீசப்பட்ட போது அதை யாரு கட்டினாங்களோ அவங்கள கட்டி வச்சு அடிச்சாங்க. காலையில பார்த்தா கரண்ட் கம்பத்துல அவர்களை தேசிய கட்சிக்காரர்கள் கட்டி வச்சு அடிச்சிருப்பாங்க. இனிமே இந்த கொடி கம்பம் இங்க ஏத்தக்கூடாதுன்னு வாங்க, ஆளே தெரியாம மாத்திடுவேன்னு வாங்க. ஆனால் இன்றைக்கு கொடியை கட்ட விட மாட்டேன்னு சொன்ன இடத்துல, பிரச்சாரம் பண்ண விட மாட்டேன்னு சொன்ன இடத்துல, பெரியார் கண்ட சுயமரியாதை இயக்கத்திற்கு 100 ஆண்டு, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கண்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 75ஆம் ஆண்டை நிறைவு செய்து முப்பெரும் விழாவை கொண்டாடி முடித்திருக்கிறார்கள்.